வணக்கம். திருப்பாவை ஆண்டாள் அருளியது இருபத்தி ஐந்தாவது பாட்டு. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகி தாங்கு நினைத்த தான் தீங்கு நினைத்த கம்ச நெடுவயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரிச்சித்து யாம் வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க சேவகமும் செல்வமும் யாம்பாடி வருத்தந்தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பறை தருதியாகில் அப்படின்னா அருள், கருணை, இரக்கம். இறைவனுடைய கருணையும் அருளும் இரக்கமும் கிடைத்தால் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தம் தீர்ந்து மகிழ்ந்தேரோர் எம்பாவாய். வருத்தமா இருக்குது. ஏன் வருத்தமா இருக்கு? போதுமான செல்வம் இல்லை, நல்ல வேலை இல்லை, சேவகம் இல்லை, வருத்தமா இருக்கு. இன்றைய இளைய தலைமுறைக்கு அதுதானே வருத்தம். அப்போ உங்ககிட்ட பிரார்த்தனை பண்றோம். யார் நீ? எல்லா பிரார்த்தனைகளுக்கும் எல்லோருக்கும் வரம் தந்தவன். ஆமா, வசுதேவி, வசுதேவர், தேவகி. தேவகி என்ன வரம் கேட்டா? என் வயிற்றில் நீ மகனாக பிறக்க வேண்டும்னு பிறந்துட்டார். யசோதா என்ன வரம் கேட்டா? என்னோட மகனா நீ வரணும் அப்படின்னா மகனா அங்க போயிட்டார். தேவகிக்கு கண்ணபிரானை வளர்க்கிற பாக்கியம் கிடைக்கவில்லை. அதனாலதான் என்ன தவம் செய்தனை யசோதா, என்ன தவம் செய்தனை அப்படின்னு கீர்த்தனையில கேட்கிறாங்க. மதிப்பிற்குரிய டி எம் கிருஷ்ணா அவர்கள் கர்நாடக இசை பாடும் பொழுது இந்த பாட்டை பாடுவார். இசையை கீழ்த்தட்டு வர்க்கத்து மக்களுக்கு எடுத்து சென்றவர் டி எம் கிருஷ்ணா. அதாவது தேவகி கேட்டா கண்ணபிரான்ட்ட, ஏன்பா பிறந்த உடனே நீ அங்க போயிட்டியே, நீ என்ன கேட்ட? என் வயிற்றில் மகனாக பிறக்க வேண்டும்னு கேட்ட, பிறந்தனே. யசோதா என்ன கேட்டாங்க? எனக்கு மகனாக வரணும்னாங்க, அங்க வந்துட்டேன். அப்போ ஒரே பிறப்பில ரெண்டு பேருக்கும் வரத்தை தந்துட்டார்ல. அந்த மாதிரியான ஆற்றல் பெற்றவன் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, அந்த வளர்ச்சி கூட எப்படி ஒளிச்சு ஒளிச்சு கம்சனுக்கு தெரியாம. ஏன் கம்சனுக்கு தெரியாமன்னா பயம் ஒண்ணு இல்லை, கம்சன் செய்கிற பாவத்தை தள்ளி போட்டார் கண்ணபிரான். ஏன்? கம்சன் மாமா யாருக்கு? கண்ணபிரானுக்கு. சில பேர் சொல்லுவாங்க, ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்து கொடி சுத்தி பிறந்தா மாமனுக்கு ஆகாது, ஏன்னா கண்ணபிரான் அப்படி பிறந்தாரு. கண்ணபிரான் அப்படி பிறக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், மாமா கம்சன் மாதிரி இருந்தா கண்ணபிரான் என்ன யாராலும் அழிவு வரும். ஆமா, நம்ம சரியா இருக்கணுங்கிறதான் கான்செப்ட். சில பேர் சொல்லுவாங்க, ரோகிணி நட்சத்திரத்துல பையன் பிறந்தா மாமாவுக்கு ஆகாது, மாமா ஒழுங்கா இருந்தா ஒரு பிரச்சனையும் இல்லையே. ஒருத்தி மகனாய் ஒளித்து வரல தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த.
கம்சன் நெடுவயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, வயிறு பத்திக்கிட்டு எரியுது அவனை நினைச்சாவே அப்படின்னு கிராமத்துல பேசுவாங்க, நடைமுறையில பேசுறாங்க. கம்சனுக்கு கண்ணபிரான நினைச்சாவே வயிறு பத்திக்கிட்டு எரியும். இவனை அழிக்க முடியலையே, இவனை ஒன்றும் பண்ண முடியலையே, ஒரு சின்ன பையன் அப்படின்ட்டு. மதிப்பிற்குரிய முன்னாள் நீதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்களை, மதிப்பிற்குரிய முன்னாள் அவரும் நிதியமைச்சராக இருந்தவர் தான். ஆனால் இவர் தேசத்திற்கு, இவர் மாநிலத்திற்கு, நாஞ்சில் மனோகரன் சொல்லுவார் சிவகங்கை சின்ன பையன்பர். ஆனால் அவர் எவ்வளவு பெரியவர் ப சிதம்பரம் அவர்கள், மிக பெரும் இலக்கிய ஆர்வலர், எழுத்தாளர், உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி பெரிய அறிவாளியை சின்ன பையன் என்று இவர்கள் சொன்னார்கள் சிதம்பரம் அவர்களை. அதே மாதிரி கண்ணபிரான கம்சன் சின்ன பையன் நினைச்சார். தரிக்கிலான் ஆகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து, சின்ன பையன் இவனோ என்ன வேணா பண்ணிடலாம் அப்படின்னு நினைத்த கம்சனை அழித்தவன். உன்னை அரித்தித்து யாம் வந்தோம், உன்னை போற்றி பாராட்டி பிரார்த்தனை செய்து வந்தோம், பறை தருதியாகில் அருள் தா. கம்சனுடைய விசேஷம் என்னன்னா, கம்சனுக்கு கூட பிறந்த தங்கை அல்ல தேவகி, பொண்ணு விட்ட தங்கை. கம்சன் வந்து தேவகியினுடைய கணவரான வசுதேவரோட தங்கச்சி தான் குந்தி தேவி. அந்த குந்தி தேவியை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டார் கம்சன். ஆமா, குந்தி தேவிக்கு அடிப்படையில ராணி ஆகணும். ராணின்னு சொன்னா தப்பு, சக்கரவர்த்தினி ஆகணும். குந்தி தேவி தான் மகாபாரதத்தினுடைய மூலம். பல பேருக்கு அது தெரியாது. இப்ப ராமாயணத்தினுடைய மூலம் யாருன்னு கேட்டா எல்லாரும் சொல்லிடுவாங்க கூனி. மகாபாரதத்தினுடைய மூலம் சகுனிமாங்க. எங்களுடைய பணிவான கருத்தில் இல்லை, சக்கரவர்த்தினி ஆக வேண்டும் என்கிற வெறியோடு இருந்த குந்தி தான் மகாபாரத போரினுடைய மூலம். ஆமா, அதே மாதிரியான வெறி திரௌபதிக்கும் இருந்தது. அதனால்தான் குந்தி தேவிக்கு அந்த வெறி இருக்கிறது என்பதை தெரிந்து திரௌபதி ஐந்து பேருக்கும் மனைவியானால் யார் இருந்தாலும் இறந்தாலும் ஒருவர் உயிரோடு இருந்தால் கூட அவருடைய மனைவி என்கிற அந்த அடிப்படையிலே நான் சக்கரவர்த்தினி ஆவேன் இந்த பாரத தேசத்திற்கு என்று விரும்பியவள் திரௌபதி என்பதை நீங்கள் மகாபாரதம் வாசிக்கிற பொழுது அறிவீர்கள். மதிப்பிற்குரிய ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசை வாசிக்கிற பொழுது அறிவீர்கள். எனவே குந்தி தேவியினுடைய காதலர் கம்சன். ஆனா குந்தி தேவி காதலிக்கல, கம்சன் காதலிச்சார். அப்படிப்பட்ட கம்சனை வித்தியாசமாக அழித்தார் யாரு? கண்ணபிரான். அந்த கம்சனுடைய ராஜ்யத்தை அழித்தார், கம்சனுடைய ஆணவத்தை, அந்த பர்சனாலிட்டி அசாசினேஷன், கேரக்டர் அசாசினேஷன் அப்படிம்பாங்க, அது ஒரு பாசிட்டிவா பண்ணார் கண்ணபிரான். அவன் அனுப்பிய எல்லா வகையான அசுரர்களை, எல்லா வகையான அழிவு தந்திரங்களை எல்லாம் முறியடித்தார். மல்லர்களை அனுப்பினான் கம்சன், பூதகியை ஒரு பெண்ணை அரக்கியை அனுப்பினான் கம்சன். இப்படி பல வகையாக கம்சன் விளையாட்டு காட்டினான். குழந்தைகளை அழித்தான். யாருக்காவது நினைச்சு பார்க்க முடியுதா? தனக்கு அழிவு வரும் என்றால் என்ன வேண்டுமானாலும் செய்வான் ஒரு மனிதன் என்பதை மகாபாரதத்திலே அப்பொழுதே காட்டியிருக்கிறார்கள். இப்ப நம்ம பார்க்கிறோம், தன்னுடைய வெற்றிக்காக, தன்னுடைய வாரிசுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக சுற்றுமுற்றும் பார்த்தால் என்ன தெரிகிறது? வழிகள் முக்கியமில்லை, விளைவுதான் முக்கியம். மகாத்மா காந்தி சொல்லுவார், வெற்றி எனக்கு முக்கியமல்ல, அதை நோக்கிய வழிகள் தூய்மையானதாக சரியானதாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். ஜே சி குமரப்பா அவருடைய சிஷ்யர், டிராக்டர் வச்சுதான் உழவு செய்யணும், மாடு இனிமேல் வேண்டாம், நவீனத்துக்கு வருவோம், காந்தி சொன்னதை ஒத்துக்கொள்ள முடியாது என்று ஜே சி குமரப்பாவிடம் சொன்ன பொழுது, பிராக்டிக்கல் காந்தியிசமா இருக்கணும், மாடு ஓட்டி நிலத்தை உழவு செய்யறதெல்லாம் அப்போ டிராக்டர் ஓட்டுவோம்னு சொன்னப்போ ஜே சி குமரப்பா காந்தியோட சிஷ்யர் சிம்பிளா சொன்னார், டிராக்டர் வேகமா நிலத்தை உழுதுரும், ஆனா சாணி போடுமான்னு கேட்டார். டிராக்டர் சாணி போடுமா? அந்த மாதிரி பிராக்டிக்கல் கண்ணனிசம் என்னன்னு கேட்டா, தந்திரத்தால் உபயோ உபாயத்தால் உபயோகமாக தர்மத்தை நியாயத்தை நிலைநாட்டுவது. இந்த காலத்துல நம்ம சுத்து முத்தும் பார்த்தா எண்ட் ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸுங்கிறான். வெற்றி ஒன்றே முக்கியம், வழிகளை பற்றி கவலை இல்லை. அந்தந்த நேரத்து தேவைகள் அந்தந்த நேரத்து வழிகளை தீர்மானிக்கின்றன அப்படின்னு ஒரு கூட்டம், ஒரு இளைய தலைமுறையோட கான்செப்ட் இருக்கு. ஆனால் வாழ்க்கை என்பது ரொம்ப நீளமானது, நீண்டது வாழ்க்கை, இன்றோடும் நாளையோடு முடிவதல்ல. அப்படியே இருந்தாலும் பரம்பரைன்னு ஒண்ணு இருக்கே, பையன் பேரன் பேத்தி கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி அது வரைக்கும் உயிரோட இருக்க வச்சு வலிக்க வைக்கிறார் அல்லவா இந்த கண்ணபிரான். எனவேதான் உன்னை அருத்தித்து யாம் வந்தோம், உன்னை பிரார்த்தனை செய். அருத்தித்து அப்படிங்கிறது உன்னை கெஞ்சி கேட்கிறோம். உன்னிடம் கெஞ்சுவதில் தவறு கிடையாது. கெஞ்சி கேட்பது யாரிடம் கெஞ்சுகிறோம் என்பது தானே. பிச்சைக்காரர்களுக்கு கூட விருப்பு வெறுப்புகள் உண்டு. சில பேர் வந்தாங்கன்னா மூஞ்சியை திருப்பிக்குவாங்க. எனவே தவறொன்றும் இல்லை. நீ அவர்கிட்ட போய் நீயே பிச்சை எடுக்கிற, நீ என்ன எங்க ஆசை வேணாங்கிறன்னு கேட்க முடியாது. ஏன் அவர்களுக்கு விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாதா என்ன? இருக்கணும். எனவே திருத்தக்க சேவகமும் செல்வமும் யாம்பாடி வருத்தம் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். வருத்தமா வந்திருக்கிறோம், டாக்டர் கிட்ட வந்திருக்கிறோம், ஊசி போடுங்க, மருந்து கொடுங்க, சந்தோஷமா போறோம், வியாதி தீரட்டும் என்று ஒரு மருத்துவரிடம் நோயாளி வேண்டுகிற மாதிரி நாம் கண்ணபிரானிடம் வேண்டுவோம் என்பதைத்தான் இந்த பாடல் அழகாக சொல்லுகிறது. இதைத்தான் கவியரசர் கண்ணதாசன் கூட ஒரு பாட்டில ஒருத்தி மகனாய் பிறந்தவனாம் அவன் ஒருத்தி மகனாய் வளர்ந்தவனாம்னு எழுதியிருப்பார். அது ஆண்டாளிடமிருந்து எடுத்த பாட்டு தான். நாமும் ஒருத்தி மகனாய் பிறந்தாலும் ஒருத்தி மகனாய் வளர்ந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் ஒருத்தி யார்? முப்பெரும் தேவியர் ஒருத்தி, சரஸ்வதி, பராசக்தி, மகாலட்சுமி எல்லோரும் சேர்ந்து அந்த ஒருத்தியாக நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.